Tamil Voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips.
வணக்கம், இது tamilvoice.com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், தேனை கொண்டு கருவளையங்களை போக்குவது எப்படி? உங்கள் அழகில் கவர்ச்சிகரமான கண்களும் இடம்பெறும். உங்கள் கண்கள் மட்டும் அசிங்கமாக பொலிவிழந்து காணப்பட்டால் அதனால் உங்கள் முழு தோற்றமும் பாழாகும். கண்களின் அழகை கெடுப்பதில் கருவளையங்களும் ஒன்று.
tamilvoice.com.
தேன். தேன் மிகச்சிறந்த மாய்ஸ்சரைசர், டோனர் மற்றும் கிளீன்சர். இந்த தேனை தினமும் கண்களை சுற்றியுள்ள பகுதிகளில் தடவி 1 மணி நேரம் ஊற வைத்து குளிர்ந்த நீரில் கழுவினால் கருவளையம் நீங்கி கண்களும் பொலிவோடு இருக்கும். தேன் மற்றும் வெள்ளரிக்காய் ஜூஸ். 1க்கு 2 என்ற விகிதத்தில் வெள்ளரிக்காய் சாறு மற்றும் தேனை எடுத்து நன்கு கலந்து அதனை கொண்டு தினமும் தடவி ஊற வைத்து கழுவி வரவும். இப்படி ஒரு மாதம் செய்து வந்தால் கண்கள் கவர்ச்சிகரமாக காணப்படுவதை நீங்கள் காணலாம். தேன் மற்றும் பாதாம் எண்ணெய். பாதாம் எண்ணெய்க்கு சருமத்தின் நிறத்தை அதிகரிக்கும் தன்மை உள்ளது. அத்தகைய பாதாம் எண்ணெயை அரை டேபிள் ஸ்பூன் தேனில் 4-5 துளிகள் சேர்த்து கலந்து கண்களை சுற்றி தடவி அரை மணி நேரம் ஊற வைத்து பின் வெதுவெதுப்பான நீரில் கழுவ வேண்டும். இதன் மூலம் கருவளையம் விரைவில் நீங்கும்.
tamilvoice.com.
தேன் மற்றும் வாழைப்பழம். வாழைப்பழத்தை மசித்து அதில் தேன் சேர்த்து கலந்து அந்த கலவையை கண்களை சுற்றி தடவி அரை மணி நேரம் ஊற வைத்து கழுவ வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் கருவளையங்கள் நீங்குவதோடு கண்களில் உள்ள வீக்கமும் போகும். தேன் மற்றும் எலுமிச்சை ஜூஸ். எலுமிச்சையில் உள்ள ப்ளீச்சிங் தன்மை கருமையை போக்கும். அதற்கு தேன் மற்றும் எலுமிச்சை சாற்றினை சரிசம அளவில் எடுத்து கலந்து கண்களை சுற்றி தடவி 20 நிமிடம் ஊற வைத்து கழுவ வேண்டும். இதனால் கருவளையங்கள் விரைவில் அகலும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், தேனை கொண்டு கருவளையங்களை போக்குவது எப்படி. மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.